ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கோவை கிளைச்சங்கத்தின் சார்பாக பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காட்டூர் மகான் பட்டினத்தார் பழைய பேப்பர் கடையில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான தயிர் சாதம், தக்காளி சாதம் மற்றும் புளி சாதம் ஆகியவை சுமார் நூறு நபர்களுக்கும், மேலும் திரு சுரேஷ்குமார் அவர்கள் வழங்கிய பத்து பொட்டண புதினா சாதம் மற்றும் சொர்ணமணி ஜெயக்கொடி குடும்பத்தினர் வழங்கிய பத்து பொட்டண பருப்பு சாதம் ஆகியவையும் குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த annadhanam த்தை வழங்கிய இன்றைய உபயதாரர் திரு முரளி மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், திரு தங்கவேல் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், திரு திலீப்குமார் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், திரு அருண் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், திரு ஆனந்த் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் மற்றும் திரு சுதாகர் மற்றும் இவரது குடும்பத்தினர்கள், கோவை. இன்றைய annadhanam த்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திருமணி ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு ஐந்து ஐந்து ஆறு மூன்று ஏழு ஒன்பது. நன்றி, வணக்கம்.